ஒரு நட்சத்திரம் தனது ஹைட்ரஜன் எரிபொருளை இழக்கும்போது அது திடீரென விரிவடைந்து ரெட் ஜெயண்ட் ஆகஸ்ட் மாறுகிறது. சூரியனைப் போல இருந்த ஒரு நட்சத்திரம் நூறு மடங்கு பெரிதாகி அதன் அருகிலுள்ள கிரகங்களுக்கு மரண அச்சமாகிறது. முதல் கட்டத்தில் நட்சத்திரத்திற்கு மிக அருகில் இருந்த கிரகங்கள் நேரடியாக அதன் சூடான பிளாஸ்மாவில் விழுந்து உருகி ஆவியாகின்றன. அவை ஒரே நொடியில் பிரகாசமான ஒளியாக மாறி அழிந்து விடுகின்றன. அடுத்ததாக விழுங்கப்படாத கிரகங்களும் பாதுகாப்பில் இல்லை. ரெட் ஜெயண்ட் வெளியிடும் அதிகமான வெப்பமும் ஒளியும் அந்த கிரகங்களின் கடல்களை ஆவியாக்கி மேற்பரப்பை உருகும் லாவா உலகமாக மாற்றுகிறது. அதோடு சக்தி வாய்ந்த நட்சத்திரக் காற்றுகள் கிரகத்தின் வாயுமண்டலத்தை கிழித்து விண்வெளிக்கே தூசியை பறக்கச் செய்கின்றன. இதைத் தொடர்ந்து ஆர்பிடல் டிகே தொடங்குகிறது. நட்சத்திரத்தின் ஈர்ப்பு விசை அதிகரித்து கிரகத்தை மெதுவாக அதன் பக்கம் இழுக்கிறது. ஓட முடியாத கிரகம் அந்த ரெட் ஜெயண்ட் பக்கம் தவிர்க்க முடியாமல் விழுகிறது. நட்சத்திரத்திற்கு மிக அருகில் சென்றவுடனே கிரகம் ரோஸ் லிமிட் கடந்துவிடும். உடனே அது ஆயிரக்கணக்கான துண்டுகளாக உடைந்து ஒளி மின்னும் தூசி வளையமாக மிதக்கிறது. இறுதியில் ரெட் ஜெயண்ட் சுருங்கி ஒயிட் டுவார்ஃப் ஆகஸ்ட் மாறும்போது உடைந்த கிரகத் துண்டுகள் அதில் விழுந்து சிறு ஒளி வெடிப்புகளை உருவாக்குகின்றன. ஒரு காலத்தில் வாழ்ந்த கிரகம் நட்சத்திரத்தின் பரிணாமத்தில் முழுமையாக அழிந்து விடுகிறது.